மீனராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, நம்மளுக்கு துலாம்ல வந்து பயிற்சி ஆகி இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து உங்களுக்கு என்ன பாவம் அப்படின்னா எட்டாம் பாவம், அஷ்டமத்து செவ்வாய். உங்க ராசியாதிபன் குரு பகவானுக்கு செவ்வாய் நட்பா பகையா சமமா அப்படின்னு கேட்டால் நட்பு கிரகம் அப்படின்னு தான் சொல்லணும். ராசியாதிபன் குரு பகவானுக்கு செவ்வாய் வந்து ஒரு நல்ல நண்பர் அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப நம்ம அவரை வந்து பெருசா நம்மளுக்கு எடுப்பாரு அப்படின்றது இல்லை. செவ்வாய் பயிற்சி ரொம்ப நல்லா இருக்குங்க. செவ்வாய் பயிற்சி காலகட்டத்திலே மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அவரோட சப்போர்ட் எனக்கு பரிபூர்ணமாக கிடைக்குது. அம்மாக்கும் எனக்கும் நிறைய பஞ்சாயத்து இருந்துச்சு. இப்போ அது அப்படியே அம்மா மறந்துட்டாங்க. அம்மா எனக்கு முதல்ல எப்படி இருந்தாங்க அந்த மாதிரி முழுசும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா எனக்கு எப்பயுமே சப்போர்ட் தான். ஆனால் அம்மாக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு, அதனால சப்போர்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக செவ்வாய் பகவான் வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசியிலையும் பயிற்சியாகி சஞ்சாரம் பண்ணும்போது நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது கொடுப்பாரு. ஆப்வியஸ்லி சில பல கெட்ட விஷயங்களும் தரதான் போறாரு. சம் சின்ன ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, மொதல் வந்து பாருங்க, செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அப்ராக்சிமேட்லி ஒம்பது முப்பத்தி நாலு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியிலேருந்து துலா ராசிக்கு பயிற்சியாகிறார். துலா ராசிக்கு பயிற்சியாகி துலா ராசியில அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் ஒரு துலா ராசியிலேயே தான் உட்கார போறார். பொதுவாக துலா ராசியில வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உச்சமும் அடையறதில்லை, நீச்சமும் அடையறதில்லை, சமநிலையில தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்களும் கிடையாது, அபரிவிதமான அதாவது ரொம்ப மட்டமான தீய பலன்களும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஏங்க இந்த செவ்வாய் பயிற்சி அப்படின்னு ஒண்ணு போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அபரிவிதமான நற்பலன்கள், ரொம்ப அளவுக்கு அதிகமான தீய பலன்கள் இல்லைன்னு சொன்னனே தவிர நற்பலன்களே இல்லை, தீய பலன்களே இல்லை அப்படின்றது நான் சொல்லலை. ஸோ வார்த்தையில அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்படி துலா ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் நிறைய ராசிகளுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி நற்பலன்கள் தீய பலன்கள் அப்படின்னு கொடுக்க தான் போறாரு. ஆனா இன்னொரு பிளஸ் இதுல என்ன அப்படின்னா குருனோட நேரடி பார்வை இருக்கு. குருனோட அஞ்சாம் பார்வை துலாம்ல இருக்க செவ்வாய் மேல பதியுது. அப்ப பெரும்பாலும் தீய பலன்கள் அப்படின்றது ரொம்ப கம்மியாகவும் நற்பலன்கள் அப்படின்றது அதிகமாகவும் வரப்போகுது. புரியுதுங்களா? ஆக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது பார்த்துடலாம். மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, நம்மளுக்கு துலாம்ல வந்து பயிற்சி ஆகி இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து உங்களுக்கு என்ன பாவம் அப்படின்னா எட்டாம் பாவம், அஷ்டமத்து செவ்வாய். ஐயோ அஷ்டமத்து செவ்வாயாச்சே, எங்களுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வந்துருமா, ஆக்சிடென்ட் ஆகுமா, சர்ஜரிஸ் ஆகுமா அப்படியெல்லாம் நீங்க யோசிக்கிறீங்க அப்படின்னா உண்மை. அதெல்லாம் அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஆனால் இப்போ இந்த செவ்வாய் பயிற்சி அந்த மாதிரி கெடு பலன்களை கொடுக்குமா அப்படின்னா பெருசாக நம்ம யோசிக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா குருனோட நேரடி பார்வை இருக்கு. அதாவது குருனோட அஞ்சாம் பார்வையை செவ்வாய் மேலே பதிக்கிறாரு.
அப்போ குரு மங்கள யோகம் அப்படின்றது இருக்கு. அப்போ ஆக்சிடென்ட்லாம் ஆகாதா, சர்ஜரிஸ் ஆகாதா, எங்களுக்கு ரத்தம் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் வராதா அப்படின்னா பெருசாக அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம். சும்மா ஒரு நாள் ஒரு ஜோரம், ஒரு தலைவலி, இல்லைன்னா ஒரு வாமிட்டிங் அப்படின்ற மாதிரி ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். இல்லை ஒரு ரெண்டு நாள் மாத்திரை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா சரியாக போயிடும், அந்த மாதிரி வந்துடும். ஆனால் ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. முதல்ல உங்கள் ராசி அதிபன் குரு பகவானுக்கு செவ்வாய் நட்பா பகையா சமமா அப்படின்னு கேட்டால் நட்பு கிரகம் அப்படின்னு தான் சொல்லணும். ராசியாதிபன் குரு பகவானுக்கு செவ்வாய் வந்து ஒரு நல்ல நண்பர் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ நம்ம அவரை வந்து பெருசாக நம்மளுக்கு எடுப்பாரு அப்படின்றதுக்கு இல்லை. அதுக்கும் மேலே இன் ஜென்ரல் எட்டு அப்படின்னும் போது நம்ம கொஞ்சம் பயப்படுவோம். அதுவும் பயப்படணுன்ற அவசியம் இல்லை. குருவனோட பார்வை இருக்கு. உங்க ராசியாதிபனை பார்வை ராசியாதிபனோட பார்வையே செவ்வாய் மேலே இருக்கு, அஞ்சாம் பார்வை. ஸோ பயப்பட வேண்டாம். அதுக்கும் மேலே உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து பாருங்க lord of two and nine, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் மேலே குருனோட பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பாருங்க குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், மகிழ்ச்சி, திடீர் தனப்பிராப்தி, குடும்பத்தில் இருக்க பஞ்சாயத்துல கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. பொதுவாக எட்டு வந்து நம்மளுக்கு வந்து செவ்வாய் அப்படின்னா அவன் வந்து எந்த வீட்டினோட அதிபதியோ அந்த வீட்டில் பிரச்சனைகளை தான் ஏற்படுத்துவான். நியாயமாக குரு பார்வை இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து பாருங்க குடும்பத்தில் பஞ்சாயத்து, நம்ம வாக்குல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வன்மத்தை கக்கறது, கோவமா பேசுறது, டென்ஷன் ஆகிறது, இரிட்டேட் ஆகிறது, அதனால குடும்பத்துல சில பல பிளவுகள் இப்படியெல்லாம் ஏற்படுத்துவோம். ஆனால் குருனோட பார்வை இருக்குதான் அந்த கெட்டது எதுவும் நடக்காது. குடும்பத்துல திடீர் தனப்பிராப்தி, ஒரு சொத்து வாங்குறது, ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது, பிள்ளைங்களுக்கு திருமணம் பண்றது, ஒரு வீட்டில் வந்து ஒரு கிரகப்பிரவேசம் பண்றது, ஒரு வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்றது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை ஏற்படுத்துவான் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேலே பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன் அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து பாருங்க ஒரு வீடு வாங்குற பாக்கியம், ஒரு கார் வாங்குற பாக்கியம், ஒரு விவசாய நிலம் வாங்குற பாக்கியம், ஒரு வீடு கட்டுறதுக்காக ஒரு பிளாட் வாங்குற பாக்கியம், இப்படி ஏதோ ஒரு விதத்துல ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுப்பான். இது ஒரு பெரிய ப்ளஸ். சரி, அப்ப இந்த செவ்வாய் பயிற்சி எனக்கு சாதகமாக தான் இருக்கு. ஆனா மற்ற பிளானட்ரி பொசிஷன் சாதகமா இருக்கா செவ்வாய் பயிற்சி காலகட்டத்தில்? அதையும் நம்ம லைட்டா ஒன்று பார்த்துடலாம். இப்போ இந்த செவ்வாய் பயிற்சி ரொம்ப நல்லா இருக்குங்க. செவ்வாய் பயிற்சி காலகட்டத்திலே மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபேவராக இருக்கா இல்லை ஆப்போசிட்டாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சாதானே இந்த செவ்வாய் பயிற்சியினோட இம்பாக்ட் நம்மளுக்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். அந்த விதத்தில் வந்து பாருங்க, ஜென்ம சனியில் இருக்கீங்க. ஆனால் ஜென்ம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கான். அப்போ சனி நம்மளை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, அவர் கம் கவலைப்பட போகிறதில்ல, நம்ம அவளை பற்றி அவரை பற்றி கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. அவர் பாடு அவர் வேலையை பார்க்கணும், நம்ம பாடு நம்ம வேலையை பார்க்கலாம். நவம்பர் மாதம் இருபத்தி ஏழு வரைக்கும் அவரை பற்றி நீங்கள் பெருசாக கவலையப்படாதீங்க, ஓகேங்களா? சிம்பிள். சனி நல்லா இருக்காருன்னு போது நம்ம அவளை அவரை பற்றி கவலைப்பட்டோமா? இல்லை இல்லை. சனி கெட்டு போயிட்டாருன்னே ஐயோ சனி என்ன பண்ணுவாரோ என்ன பண்ணுவாரோ என்ன பண்ணுவாரோன்னு பயப்படுறோம் பார்த்தீங்களா? இப்போ நம்ம பயப்படணுன்ற அவசியமே இல்லை. அவரே பாவம் நம்மளுக்கு ஒன்றும் செய்யக்கூடாதுன்ற முடிவில் இருக்கார். ஸோ அவரை பற்றி கவலைப்பட வேண்டாம். அப்போ அது ஒரு ப்ளஸ். அதுக்கும் மேலே நாலாம் பாவம் சுகஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த சுகஸ்தானத்தில் இருக்க குரு பகவான் என்ன பண்ணுவார்? ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு கம்ஃபர்ட் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுத்துருவார். எந்த விதத்தில் கம்ஃபர்ட் ஏற்படுத்தி கொடுக்குறாரு? நான் வந்து பாருங்க டெய்லி ஆஃபீஸ்க்கு ஒரு இருபது கிலோமீட்டர் கார் எடுத்துகிட்டு போவேன் வருவேன். டிராஃபிக் என்னால் முடியவே இல்லை. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் ஆஃபீஸ்க்கு மேலேயே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூம் கொடுத்தாங்க இல்லையா, எங்களுக்கு ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து அஞ்சே நிமிஷத்தில் போகிறோம். கம்ஃபர்ட், அந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் கம்ஃபர்ட். அம்மானோட சப்போர்ட் எனக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிது. அம்மாவுக்கும் எனக்கும் நிறைய பஞ்சாயத்து இருந்துச்சு. இப்போ அது அப்படியே அம்மா மறந்துட்டாங்க. அம்மா எனக்கு முதல்ல எப்படி இருந்தாங்க அந்த மாதிரி முழுசும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா எனக்கு எப்பயுமே சப்போர்ட் தான். ஆனால் அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு, அதனால சப்போர்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ அம்மானோட உடலில் ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இருக்குது. அதனால அம்மானோட சப்போர்ட் பரிபூர்ணமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏறக்குறைய மே மாதம் வரைக்கும் அம்மானோட சப்போர்ட் பரிபூர்ணமாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். சரி, அதுக்கடுத்து செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆறாம் பாவத்தில் போகிறார். எதிரிகள் பெருசாக கிடையாது. ருணரோக சத்ருஸ்தானம், நோயிலிருந்து ஒரு பெரிய விமோச்சனம் அப்படின்றது இருக்கு. நல்ல கம்ஃபர்ட் அப்படின்றது இருக்கு. என்னோட கடன்லாம் நிறைய இருந்துச்சுப்பா. எங்கள் பூர்வீகத்தில் ஒரு சொத்து இருந்துச்சு, அதை வியாபாரம் பண்ண கடன்லாம் அடைக்கிற வேலையை நான் ஆரம்பிச்சு கடன்லாம் அடைக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கேன். இனி கொஞ்சம் தான் இருக்கு, முடிச்சிடுவேன் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை யார் ஏற்படுத்தி கொடுப்பாரு? சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியன் பிளஸ் புதன் சேர்க்கை கலத்திரஸ்தானத்துல. ஆஹ் இந்த கலத்திரஸ்தானத்துல சூரியன் பிளஸ் புதன் சேர்க்கை, ஆனா சனியினோட வக்ர பார்வை இருக்கு. நீ புத்திசாலியா நான் புத்திசாலி, நீங்க உங்க பார்ட்னர் கிட்ட சண்டை போடுவீங்க. அதாவது நீங்க மீனராசி ஜென்னா இருக்கீங்கன்னா உங்க ஒய்ஃப் கிட்ட சண்டை போடுவீங்க. நீ என்ன பெரிய புத்திசாலியா, உன் அறிவுக்குள்ள என்ன மாதிரி ஒரு அறிமான அறிவான, என்ன மாதிரி ஒரு திறமையான, என்ன மாதிரி ஒரு புத்திசாலியான, என்ன மாதிரி ஒரு ஆளுமையான, என்ன மாதிரி ஒரு நல்லவெல்லாம் உனக்கு கிடைப்பானா, நான் கிடச்சிருக்கேன்னா ஓவரா பேசுறீ அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு வந்து பாருங்க ஈகோ கிளாஷ் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ரீசன் என்ன அப்படின்னா நம்மளுக்கு சனியனோட வக்ர பார்வை இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணோம், ரொம்ப சிம்பிள். நீங்க வந்து மீனராசி ஜென்னா இருக்கீங்கன்னா உலகத்திலேயே அதி புத்திசாலி நீதாம்மா அப்படின்னு சொல்லிடணும். நீங்க மீனராசி லேடியா இருக்கீங்கன்னா எங்க உலகத்திலேயே உங்களை மாதிரி புத்திசாலி யாருமே இருக்க மாட்டாங்க, இரு ஏழு பதினாலு லோகத்திலேயே நீங்க தாங்க புத்திசாலி அப்படி ஒரு போடு போடுங்க. தலையில ஐஸ் ஃபேக்டரியே தூக்கி வச்ச மாதிரி நம்ம பேசிட்டோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? இது வந்து பாருங்க அக்டோபர் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் நம்ம அப்படிதான் பேசணும். அக்டோபர் மாதம் மூணு என்ன ஆகுது, ரொம்ப சிம்பிள். அக்டோபர் மாதம் மூணு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் வந்து துலாம்லேயே வந்து உட்கார்றார். அக்டோபர் மாதம் மூணுல இருந்து அக்டோபர் மாதம் இருபத்தி நாலு வரைக்கும் துலாம்லேயே வந்து உட்காருவாரு. அஷ்டமஸ்தானத்திலேயே வந்து உட்கார்றாரு. அவர் மேலேயும் குருவனோட பார்வை இருக்கு. பொதுவா புதன் அங்க வந்து உட்கார்றாரு அப்படின் போது நம்மளுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் கொடுத்துருவார். புரியுதுங்களா? உடல் சார்ந்த உபாதைகள்னா நரம்பு பிரச்சனை, இந்த நரம்பு சார்ந்த வலி, எலும்பு வலி ஆல்ரெடி இருக்குங்க, இதுல நரம்பு வலியும் சேர்ந்துருச்சு, இடுப்பு எலும்பு வலி இருந்துச்சுங்க, இப்போ சயாட்டிக்கா நரம்பு வலியும் சேர்ந்துருச்சு, அந்த மாதிரி கொடுப்பாரு. அது நம்ம பெருசாக யோசிக்கணுன்றதில்ல. அதே மாதிரி பாருங்க, என்னோட அதீத ஒரு மேதாவித்தனம், என்னோட புத்திசாலித்தனத்துல நான் ஏதோ ஒரு தப்பு செஞ்சிடுவேன். சில சமயம் நடக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எல்லாம் பேசுமா பள்ளி கழனி பானையில் விழும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எல்லா திறமையும் இருக்கும், எல்லா புத்திசாலித்தனமும் இருக்கும். சற்றுன்னு நம்ம அவசரப்பட்டு ஒரு சில தப்பான முடிவு எடுத்துருவோம். அந்த மாதிரி அவசரப்பட்டு தப்பான முடிவு எடுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு, பெரிய லெவலில் கிடையாது. ஏன்னா குருனோட பார்வை அவர் மேலே விழுது இல்லைங்களா? நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் மேலேயும் குருனோட பார்வை இருக்கும். The influence of Guru, புதனும் செவ்வாயும் அப்படின் போது அவங்களோட நெகட்டிவ் வராது, பாசிட்டிவ் மட்டும்தான். எட்டாம் பாவம் அப்படின் போது இன் ஜென்ரல் நெகட்டிவ் வரணும். ஆனால் குருனோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால பெருசாக நெகட்டிவ் கிடையாது, பெருசாக பாசிட்டிவும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். நார்மலாக இருக்கும். நெகட்டிவ் வருதுன்னா கூட ஜஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ பர்சன்ட், மிஞ்சி போனால் பத்து பர்சன்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஆக மீதி எல்லாமே பிளானட்ரி பொசிஷன்ஸ் ப்ளஸ்ஸாக தானே இருக்குது. ஆக எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சி ப்ளஸ்ஸாக மைனஸா அப்படின்னு கேட்டால் மைனஸ் கண்டிப்பாக கிடையாது. மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ்லாம் சாதகமாக தான் இருக்குது. செவ்வாயும் வந்து பெருசாக வந்து நெகட்டிவ் ஏற்படுத்த போகிறதில்ல, பெரிய லெவலில் இம்ப்ரூவ்மெண்ட்டும் கொடுக்க போகிறதில்ல. மற்ற பிளானட்ஸ் வந்து கொடுக்கக்கூடிய நல்லது அப்படின்றது சாலிடாக கிடைக்க போகுது. புரியுதுங்களா? அப்போ ஒத்த வார்த்தையில் நல்லா இருக்கா இல்லை எப்படி இருக்குங்க அப்படின்னு நீங்கள் திருப்பி கேட்டீங்க அப்படின்னா நல்லா தான் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சி கோச்சார பலன்கள் தாங்க நாங்கள் சொல்லியிருக்கோம். செவ்வாய் கோச்சார பிரகாரம் என்ன பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா, அதனால் உங்கள் ராசிக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் அப்படின்றது சொல்லியிருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்குமே நன்மையாக தான் இருக்குது, காரணம் குருனோட பார்வை இருக்கிறதுனால. ஆனால் இப்போ வந்து பாருங்க, ஒரு சிலர் வந்து என்னங்க நீங்கள் நாங்கள் உங்களோட ஒவ்வொரு பதிவும் பார்த்துட்டு இருக்கோம், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, எந்த நல்லதும் நடக்கலையேங்க அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்க. சுய ஜாதகத்துல என்ன தசை நடக்குது பாருங்க, அதுக்கடுத்து அந்தர் தசா பாருங்க, சுய ஜாதகத்துல இப்ப பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களான்னா உங்களுக்கு நல்லது எப்போ நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சிடும். அதே மாதிரி இப்போ கெட்டது நடக்கிறத நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்றதும் தெரிஞ்சிடும். லைஃப்ல பல முக்கியமான விஷயங்களை வந்து நாங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.